அனைவருக்கும் வணக்கம் நீங்க நம்ம சேனலுக்கு புதுசுன்னா பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டன் அமைத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க தொடர்ந்து எல்லா வீடியோக்களையும் நீங்க பார்க்கலாம் ஊர்காய தொட்டுக்கலாமன்னு தானே கேட்டேன் அப்படிதானே கேட்டேன் தொட்டுக்கோ ஆஹா என்ன ஒரு தாராள மனசையா முதல்ல ஊர்காயை தொட்டு நாக்கில் வச்சுட்டு கட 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 கடன் கட்டிங் அடிச்சிட வேண்டியதான் ஆஹா சரக்குக்கு சைடிஸா ஊர்கா தான் எவன் கண்டுபிடிச்சான்னு தெரியலையேயா இப்போ நாயா சுரத்தா இருக்கு இப்போ கட்டிங்க அடிப்போம் என்பா சரக்கு அப்படிங்க வச்சுக்கிட்ட நீ தொட்டு நாக்கில் வச்சு அந்த ஊர்காயை திருப்பி கொடுத்துட்டு உன் சரக்கை வாங்கிக்கோ ஆஹா என்னது இது புதுசாக இருக்கு ஏப்பா தொட்டுக்கவான்னு கேட்டுக்கிட்டு தானேப்பா தொட்டேன் நீ என்கிட்ட என்ன கேட்ட கொஞ்சம் போல ஊர்காய் தொட்டுக்கவான்னு கேட்டேன் நானும் உன்னை தொட்டுக்க தானே சொன்னேன் ஆமாப்பா அதான் தொட்டுக்கிட்டேன் அம்மா ஏப்பா இந்தாரா அறையிற தொட்டுக்கு வான்னு கேட்டுட்டு எவ்வளோ தைரியம் இருந்தால் தொட்டு நாக்கில் வெப்ப நீ அப்போ ஊறுகாயை தொட்டு என்ன பண்ணுவாங்க நெத்தியில் பொட்டா வச்சுக்குவாங்க மரியாதையா நீ தொட்டு நக்கணும் ஊறுகாயை கொடுத்துட்டு போ நாளை முன்ன கடைக்கு வந்த ஒரு முழு பாக்கெட்டை வாங்கி தர்றேன் போதுமா என்ம்மா தொட்டுக்கு தானே சொன்னேன் ஏன் தொட்டு நாக்கில் வச்ச சொன்னதையே திரும்ப திரும்ப சொல்லிக்கிட்டு இருக்கானு எப்ப தொட்டுக்குவான்னு கேட்டது தொட்டு நாக்கில் வைக்கதான்ப்பா அம்மா வாங்கின கட்டிங்க இன்னும் அடிக்கலை ஆனால் இவன் மூணு வாட்டி அடிச்சிட்டான் ஆஹா இந்த கடையில் எவ்வளோ பேர் இருக்காங்க அவங்கக்கிட்ட எல்லாம் கேட்காம இவங்கிட்ட வந்து சிக்கிட்டேன் ஐயா அதுவும் ஊருகாய் மேட்ரில் அம்மா ஆஹா ஒரே ஒரு வாட்டி ஊறுகாய் தொட்டதுக்கு நினச்சி நினச்சி அறையிறான் ஐயா எப்பா ஏன் சும்மா சும்மா மோசமாக அறையிற தொட்டுக்க கேட்டேன் ஏன் தொட்டு நாக்கில் வச்ச ஆஹா இவன் இன்றைக்கி முழுசுமே இதை தான் சொல்லிகிட்டு இருப்பான் போல இருக்கையா தெரியாமல் தொட்டு நாக்கில் வச்சுட்டேன் அம்மா பொய்யா சொல்கிற நாக்குன்னு தெரிஞ்சுதானே அதில் நீ ஊறுகாயை வச்ச ஆஹா போதையிலையும் எவ்வளோ தெளிவாக போட்டு வாங்குறோம் என் சரக்கை கொடுப்பா நீ தொட்டு நாக்கில் வச்சியே அந்த ஊறுகாயை கொடுத்துட்டு உன் சரக்கை வாங்கிக்கோ ஆஹா தொட்டு நாக்கில் வச்ச ஊர்காய இப்போ யாருக்கிட்ட போய் நான் வந்து இவனுக்கு கொடுக்குறது எப்பா ஊறுகாய் சாதாரண ஒரு பிரச்சனை அதை ஏன்பா இவ்வளோ படுத்துற அப்பா மறுபடியும் அரைஞ்சிட்டானேயா ஊர்கா என்ன உனக்கு சாதாரண பிரச்சனையா ஆஹா அப்புறம் என்ன உலக பிரச்சனையாயா ஊறுகாய் கட்டிங் அடிச்சுட்டு ஊறுகாயை தொட்டிருக்கலாம் அடிக்கிறதுக்கு முன்னாடி ஊறுகாயை தொட்டுது எவ்வளோ தப்பாக போச்சு இப்போ இவங்கிட்ட இருந்து நம்ம கட்டிங்கை எப்படி வாங்கிறது ஏன்னா இப்போதைக்கு தொட்டு நாக்கில் வச்ச ஊறுகாயை என்னால் திருப்பி தர முடியாது இன்னொரு நாளைக்கு தர்றேன் என் சரக்கை கொடு அதெல்லாம் முடியாது என் ஊறுகாய்க்கு உன் சரக்கு சரியாக போச்சு ஆஹா என்னையா இது அநியாயமாக இருக்குது தொட்டு நாக்கில் வச்ச ஊறுகாய்க்கு கட்டிங்கை எடுத்துக்கிட்டான ஐயா எப்ப எப்பா எப்ப எப்பா ரொம்ப கஷ்டப்பட்டு காலையிலேருந்து பல பேர்கிட்ட கெஞ்சி வாங்கின கட்டிங்க்கு பா இது தயவுசெய்து கொடுத்துருப்பா ஆஹா நம்ம கட்டிங்கையும் சேர்த்து அடிச்சுட்டான ஐயா இந்த ஒரு கட்டிங்க்கு காசு எவ்வளோ கஷ்டப்பட்டு புரட்டணும் ஈஸியாக எடுத்து குடிச்சுட்டானே ஐயா இந்தா இந்த முழு ஊறுகா பாக்கெட்டையும் நீயே வச்சுக்கோ ஆஹா கட்டிங் அவன் அடிச்சு சைடிஸை என்கிட்ட கொடுத்துட்டு போகிறானேயா கட்டிங் அடிக்கலான்னு வந்தேன் கடைசியில் ஒரு கையை தொட்டு நாக்கில் வச்சது தாயா மிச்சம் குடிக்கிறவங்கக்கிட்ட மட்டும் எதுவுமே ஓசியில் வாங்கக்கூடாதியா கட்டிங் போச்சே